வணக்கம், நான் நான்சி கோமகன். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கு என்ன புத்தகம் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் காமிக்ஸ் வாசிக்க பிடிக்குமா? தடடைன் பார்த்தீங்களா, அழகழகா படங்களோட இன்னைக்கு சூப்பராக இருக்குல்ல அட்டை படத்தோட கீழடியில் இளவேணி பாட்டி. இந்த புத்தகம் அருண்மோ எழுதியிருக்காங்க, பயில் பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும் இந்த புக்கு படிக்கிறதுக்கு. உங்களுக்கு அட்வென்ச்சரஸ் ஸ்டோரி படிக்க பிடிக்குமா? அப்போ இந்த புக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இதில் டைம் ட்ராவல் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக வாசிக்கணும். ஏன் தெரியுமா? இளவேணி பாட்டி ஒரு சயின்டிஸ்ட். அவங்க கிட்ட ஈவினிங் டியூஷன் வர தமிழினி மாறனோட சேர்ந்து அவங்க டைம் ட்ராவல் பண்ணி ஆதி தமிழர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள போய் பார்க்குறாங்க. தாய் வழி சமூகமாக பகுத்தறிவோட சமூக நீதியோட அவங்க எவ்வளோ அழகாக வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறத அழகழகான படங்களோட குட்டி குட்டியாக அந்த கதைகளோட இந்த புத்தகத்தில் காமிக்ஸ் வடிவில் எழுதியிருக்காரு அருண்மோ. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாசிச்சே தீரணும், சரியா? வாசிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும், சரியா? அன்பும் நன்றியும்.